இறாலு, கெண்டை, நண்டு, இறாலு குஞ்சு எல்லாம் இருக்கு. இறால் இல்லாமல்
அதான் அப்படியே கொண்டு விட வேண்டியதாங்க குளத்துல. எட்டு நவுந்துக்க, இங்கே போகும் தண்ணி.
எங்கே இருக்கிறா?
கெண்டை குஞ்சு, கெண்டை குஞ்சு, ஏய் கெண்டை, விரல் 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 விரல், ஏ விரல், ஏ விரல், கெண்டை குஞ்சு எல்லாத்தையும் போடு.
அட பொறுக்குமா.
சின்ன இன்னொரு கூட எடுத்துட்டு கெண்டை குஞ்செல்லாம் பிடி, கெண்டை குஞ்செல்லாம் பிடி. வர சத்திராள் இது
அதான் ஒரு விரல் கிடக்கு.
வர வர அவசரப்படாத. இது வர எங்கே இருக்கு இந்த கெண்டை குஞ்சு? ஒரு ஒரு கேர் வீட்டில் போட்டு உயிரோட இருக்கு. ஒரு கெண்டை குஞ்சு. இந்த கெண்டை தான் தேவைப்படுது. நீ அங்கே போ, அப்படியே வா, அப்படியே வந்துரு. நண்டு அப்படியே கெண்டை குஞ்செல்லாம் பொறுக்கு.
ஏய் நண்டு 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 புறா புறா நண்டு. ஏய் ஏ நண்டு
அப்படியே பிடிச்சி உள்ள போட, இப்படி போடு.
நண்டு நண்டு
கெண்டை குஞ்சு சொல்லிட்டு போகுது. அது என்ன?
கெண்டை குஞ்சு கெண்டை குஞ்சு.
இது என்ன?
ஏ இறாலுதான், இறாலு குஞ்சு.
இறாலு.
ஏய்
இறாலை பிடி, இறாலை பிடி, இறாலை பிடிச்சி ஒரு பக்கெட்டில் போடு.
ஏய் கொண்டப்பா.
நிறையா இருக்கு இறாலு. கெண்டை குஞ்சு நைட்டாக தண்ணி ஊற்று. போதும் போதும் போதும்.
இங்கே
அடுத்தது அடுத்தது பாரு, அடுத்தது பாரு. எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து இறா குட்டி இருக்கும்.
பேருக்கு கெண்டை குஞ்சு.
நல்லா பாரு. இந்தாண்டா பந்தடா பந்தடாப்பா, நான் பிடிச்சி கொடுக்குறேன் பாரு. தேவர் கண்டா
நண்டு நண்டு என்னது நண்டு?
இந்த இந்த மாரி கண்டா இருந்தாக்கா கொக்கு பிடிக்கலாம். இந்த
ஏய் இரு இரு, கெண்டை குஞ்சு கெண்டை குஞ்சு கெண்டை குஞ்சு கெண்டை பெரிய கெண்டை. கெண்டை குஞ்சு கெண்டை கெண்டை
வர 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 அந்த பிடி போடு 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 போடு.
கெண்டை. ஐ கெண்டை துள்ளுதுடா. கெண்டை கெண்டை கெண்டை. ஏ முறையில
கண்டை கொஞ்சம் பிடிக்கணும். பெரிய கண்டா, பெரிய கண்டா.
இங்கா
தா தா பாபரு ஆபரம் கண்ணு தெரியுதா இல்லையா?
நான் ஏ முறையில கெண்டை
மட்டான கண்டை போடு.
கெண்டை. ஏய் கெண்டை இந்த கெண்டை. ஆ இந்த
இந்தா இரு இரு இரு.
ஏதோ ஒரு கெண்டடா.
இதே வந்துட்டு தண்ணி அப்புறம் திரும்பி இது வந்து அதுக்கு தான் எட்ட எட்ட ஊத்துறது. அந்த பக்கம் ஊத்துறோம். வரேன், இது இங்கே ஊத்துறோம். அந்த கட்டையில போட்டு சின்ன கட்டெல்லாம் பொறுக்க. வரேன் இது வரேன். பாரு, அப்படியே விட்டுரு விட்டுரு. அப்படியே நின்று விருந்தா பாருங்க, என்னன்னா விட்டுருங்க. அந்த நாள் இருங்க.
எத்து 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 தண்ணி எத்து. அவர் பெரிய கண்டை.
போடு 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 போடு. ஏய் இதை குடிப்பா, இதை குடிப்பா, இதை குடிப்பா.
ஏய் பெரிய கண்டை.
இந்த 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 ஆ வேற ஆள் பாஞ்சிட்டு வேற ஆள் இருக்கு, வேற ஆள்.
இறால் இருக்கு.
தேபர் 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 திந்தா.
உள்ள போடு, உள்ள உள்ள தாவர கட்டு பாரு. நல்ல ஜனம் ஏன்டா ஏட்டா ஏட்டா பாப்பா ஏட்டா பாப்பா. ஒரு தடவை ஊற்றிட்டு புடிச்சு போட்டு பரவாயில்ல, ஒரு அஞ்சாயிரம் ரூபாய். ஆளு
ஒரு கண்டை, ரெண்டு கண்டை கிடக்குறேன்.
சரி, கண்டை ஏய், தாதா ஒரு கண்டை கிடக்கு, பெருசு பெருசு.
இறாலு.
தண்ணி வந்துட்டு வா, சீக்கிரமா இங்கே வந்துட்டு. ஒரு கண்டை போடுற பெரிய கண்டை. அதெல்லாம் சின்னதெல்லாம் பொறுக்கி போடு.
ஊத்துட்டா?
ஊற்று ஊற்று ஊற்று, அந்த ஊற்று அப்படி ஊற்று. சார் போடு போடு போடு, வேட்டை கட்டிக்கா. இந்த வராம இந்தா இந்த கண்டை நீ குளத்துல விட்டா பெருசாக இருக்கும். போடுது, அது போடுது, அது போடு, அதை மட்டும் போடு. கண்டை விடாத, விடாதப்பா, விடாதப்பா, ஒன்று கூட. நண்டு, நாலு நண்டு. அந்த நண்டை பிடி, நண்டை பிடி, நண்டை.
எங்க எங்க நண்டு?
ஒரு கண்டை குஞ்சு.
இது என்ன?
இதெல்லாம் தேவைப்படுது நிறையா. ஒன்று எனக்கு இறை இறாலை பற்றியா? இது விராலு நல்ல ஒரு நண்டை இறாலு. இங்கே பேர், இங்கே பேர் இறாலு. இங்கே பேர் இறாலு. எங்கேருந்து வந்துச்சு அம்மா?
விரால் கிடக்கு, விரால் கிடக்குது, விரால் கிடக்கு.
ஒரு இறால் தான்.
ஏய், பெரிய விரால் பிடிக்கா? எத்தனை விரால் கிடக்கு?
அதை போட்டு
நண்டு நண்டு
நண்டெல்லாம் போடு. இருக்கு இருக்கு இருக்கு, என்ன இருக்கு? அடிக்குது அடிக்குது. இருக்கு விரால். அந்த வரல பிடி, விரால பிடி. அது போதும் பிடி. ஏய் அக்கா ஓடுது. இதில் ஒரு விரல் இருக்கு சொன்னா. இருக்கு இருக்கு சாப்பிடு. இருக்கு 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 விரால்.
இதே இருக்கு ஒரு
இதை புறா, இதை புறா, இதை புறா. ஒரு ரோடு இங்கே போகிற வரால புறா.
காலுகிட்ட காலு.
எங்கே பிடிக்க முடியாது. நண்டை பிடிச்சி இந்த நண்டை நண்டை நண்டெல்லாம் இங்கதா ஒரு பைய எடுத்துட்டு வருதியா?
இதுல ரெண்டு நண்டு இருக்குது.
இல்லை விரால் அவ்வளோதானா?
இன்னும் இருக்கு இருக்கு வரேன் இரு.
இன்னும் இருக்கு.
இறால் இருக்கு, இறாலுலாம் இருக்குது, நண்டுலாம் பிடிக்கிறதுக்கு இடம் இல்லை.
அங்க பாட்டில் மாதிரி கிடக்குதுல, கீழே ஒரு மீன்.
அங்கே போகிறேன், இறாலை போகிறேன். ஆ விட்டுட்டியா? அது விட்டுட்டியா? இங்கே வந்து அந்த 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 பேசுகிறான். கெண்டை இந்த அந்த கெண்டை
கெண்டை காலுக்கிட்ட கெண்டை.
இந்த கெண்டை கெண்டை தான் தேவைப்படுது. எங்காச்சும் பதுங்கிருக்குண்டாது.
எல்லாத்தையும் பார்த்து பொறுக்கணும். அந்த பள்ளத்தில் விதை இருக்க பாரு, அந்த ஒரு பள்ளம் இருக்கு பாரு, அந்த ஓட்டை அது உள்ள தண்ணி நிற்குது. அந்த இடத்துல இந்த கண்டை கொஞ்சம் தண்ணி மட்டும் வேற தண்ணி
அது கெண்டை வந்து சாணி கண்டை.
சாணி இல்லை. ஆ
அந்த இதை கழுவிடு, புண்ணு புண்ணா.
தனியாக பரவாயில்ல, அதை அலசிட்டு இருக்கு பொண்ணு.
அது என்னடா இது? புடிச்சு போடு புடிச்சு போடு புடிச்சு போடு புடிச்சு போடு. இது அப்புறம்
சரி,
நான் காலையில் ஒரு மீன்.
இந்த இந்த
வேறு இறாலு, கெண்டை, நண்டு, இறாலு குஞ்சு எல்லாம் இருக்கு. இது சென்னல் ஒன்று இருக்குல்ல, சென்னலை பற்றி சென்னல் மீன் ஒன்று இருக்கு.
எல்லாமே இருக்கும்.
வேற விடுமா?
ஏற முடியும். தண்ணி இந்த ஏறும். இந்த இது என்ன பண்றது? நண்டு
நண்டை குடத்துல போட்டு
குடத்துல போடுறது.
அடிக்குது நண்டு.
ஒரு பத்து நண்டு பிடிக்கணும். அதை ஆ நேற்றையா தான் செஞ்சோம்.
நானும் குடத்துல போடுறேன்.
இந்த இந்த அலசி போடு அலசி போடு அலசி போடு அலசி போடு. நண்டு இருக்கு. இந்த இந்த
குட்டையில் உள்ள மீன் சின்ன குட்டை தான் இறச்சி பிடிச்சதில் உள்ள விரால், கெண்டை, நிறைய மீன், இறால் குஞ்சு.
அலசி போடு.
சின்ன குட்டையில் பிடிச்ச விரால பெரிய குளத்துல பிடிச்சி வளர்க்க போகிறோம்.
இது சென்னல் சென்னல் சென்னல்.
சென்னல் ரெண்டு சென்னல் இருக்கா, கொண்டு குளத்துல விட்டு வளர்த்து பெருசாகட்டும்.
இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு. கெண்டை குஞ்சி ஆளு.
இறாலை பத்தியா?
இறால்லாம் நிறையா இருக்கு.
இது என்னது?
அது வந்து நெத்த
நெத்தல பாசி பாசி
நத்தை இப்படி இருக்கு, ஜல்லி மாதிரி இருக்கு.
தான் வருது.
விராலை பொறுக்கிக்கலாம். ரெண்டு.
ஆ டப்பில் போகிறோம்.
ஐ ஐ
இது பெருக்காது.
ஏன்
அலசி போடு, அலசி போடு. தண்ணி ஊற்று லைட்டாக லைட்டாக தப்பில் போட்டு போட்டு கேரி போயிட்டுருவாப்பா.
நாலு.
இது இந்த சைஸ் மொத்தம் வந்து எத்தனை? பத்து இருக்கு. அவ்வளோதான். அதை விட்டுரு. அது ரெண்டாவது சைஸு. பவுன்ரா பவுனு. ஏன்னா சீக்கிரம் வந்து செத்துரும்.
சென்னலை விட்டுருவான்.
தென்னை மீன் ரெண்டு விட்டுரு.
சென்னல் இன்னொரு சென்னல் தான் இருக்கு.
இங்க ஒரு இறால்.
சென்னல்லாம் ஏறி இருக்குது.
தென்னல் வந்து தென்னல் வந்துருக்குன்னா அது சரியாக தாங்க.
இது எல்லாமே எந்த கண்டையா?
தென்னல் மீன் தான் ஊட்டச்சத்து. டவுன் டவுன் நிற்கிது பாரு.
இது என்ன மீன்? இது என்ன மீன்?
அதெல்லாம் விட்ரு. அதெல்லாம் கெண்டை,
அப்பா இங்க பாருப்பா.
சரி, வேற எந்த கண்டையில எல்லாம் எந்த கண்டை?
அதெல்லாம் கெண்டை.
சாணி கண்டை தான்.
சாணி கண்டை இறாலு, சாணி கண்டை இறாலு. அப்புறம் என்னென்ன இருக்கு?
வேறு வேற இருக்குடா. ஊரா ஊரா
சிலேபி. ஆ சிலேபி தூக்கி போடு.
இங்கே இருக்கு.
காசு இன்னொன்று லவுண்டு கிடக்கு.
இல்லை
ஏ
சிலேபி தான்.
சிலேபி அது ஏன் அது? அப்புறம் என்ன இருக்கு?
இதெல்லாம் சிலேபி.
அதான் இருக்குது சிலேபி. அதுமாரி போட்டு பாரு, கிண்டி பாரு.
இறால் இல்லாமல்
அதான் அப்படியே கொண்டு விட வேண்டியதாங்க குளத்துல. அவரு அவரு அது என்ன?
இல்லை, அந்த இறால் கொண்டு குளத்துல விட்டு, இறால் குளத்துல விட்டு கொண்டு குளத்துல விட போகிறோம்.
ஆ அப்படியே குளத்துல விட போகிறான் அப்படின்னு.
பெரிய பெரிய கண்டையாக இருக்குது.
ஆ அப்படியே விட்டு சீக்கிரமாக விட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்று.
கெண்டையும் விட்டுடலாம்.
அதில் கல் தண்ணி ஊற்றி லைட்டாக
கொஞ்சமாக தண்ணி ஊற்றி குளத்துல கொண்டு விட்டுடலாம்.
அப்படியே போடு. ஆ லைட்டாக போதும். அப்படியே பெரிய கண்டெலாம் பொறுக்கிடு. சும்மா மீடியமான உள்ளதை பொறுக்கிடு. ஆ அவ்வளோதான் அவ்வளோதான்.
கெண்டை
விட்டுரு. அந்த பாக்கியை வச்சிரு. அந்த சின்னதை விட்டுரு. இதெல்லாம் விட்டுரு. ஆ அதை எடுத்துரு. ஆ போதும் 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 போதும். ஆ விட்டுரு.
இறால் இரண்டு நாலு இருக்கு.
இன்னைக்கு செம்மையாக மீன் கொடுத்தோம். இறச்சி நம்ம நண்பரோட விரால் மீன், கெண்டை, இறால், சென்னல் மீன் எல்லாம் பிடிச்சாச்சு. இந்த சின்ன மீனெல்லாம் இன்னைக்கு பெரிய குளத்துல விட்டு நல்லா பெருசாக வளர்த்து அருமையாக சமைச்சு சாப்பிட போகிறோம். வாங்க மீனை கொண்டு விட்டுறலாம். உயிரோட இருக்கும் போதே குளத்துல கொண்டு விடுறோம். ஏன்னா குளம் ஃபுல்லாக தண்ணி இருக்குது. இந்த குளத்துல தான் இன்னைக்கு இந்த மீனெல்லாம் விட்டு வளர்க்க போகிறோம். ஏற்கனவே இதில் நிறைய மீன்லாம் இருக்குது. இப்போ உயிரோட மீனை குளத்துள்ள விட போகிறோம். யாரு வெறா மீன், அருமையான விரால். போடுறா தங்கம். ஆஹா சல்லுன்னு போகிறாரு. அடுத்த விரால். போங்க போங்க போங்க. ஆ போகிறாரு பாருங்க. கெண்டை பாருங்க கெண்டை நல்லா ஜாலியாக விளாடுது தண்ணியில் விட்டதும். அடுத்த விரால் அப்புறம் விரால் மீன் வந்து எட்டி பார்க்குது பாருங்க ஓரமாக. இப்போ நம்ம விட்ட மீனெல்லாம் இங்கேயே மேயுது பாருங்க. அப்புறம் எல்லாம் ஒன்றா நிற்கிறாங்க. இறாலும் சேர்ந்து போகுது. இதெல்லாம் கெண்டை. அடுத்தது விரால் கெண்டை. போங்க போங்க போங்க. அடுத்தது பாருங்க இறாலும் சேர்த்து விடுறோம். இறால் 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 இறால். போங்க போங்க போங்க. கெண்டை இறால் குஞ்சு. ஆஹா சந்தோஷமாக அது விளையாடுது பாருங்க. போங்க போங்க. புது தண்ணியில் விட்டதும் நல்லா சந்தோஷமாக இருக்காங்க. நம்ம பிடிச்சது சின்ன குட்டையில் பிடிச்சோம். அந்த குட்டையில் தண்ணியெலாம் இன்னும் கொஞ்சம் நாளில் வற்றி போயிடும், மீன்லாம் செத்துரும். அதனால தான் அந்த மீனெல்லாம் பிடிச்சி இந்த பெரிய குளத்துல கொண்டாந்து விட்ருக்கோம். இது நல்லா வளருதுங்க. இதாங்க பனைமரம் ஏறி சென்னல் மீன். முட்டை பனைமரத்தில் ஏறும். அந்த மீனையும் இதில் விட்டுறலாம். ஆஹா போ. புது விரால் மீன்லாம் அப்படியே மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க. ஓரமாக நிற்கிறாங்க. நிற்கிது. புது குளத்தில் விளாடுறாங்க. எல்லாம் ஒரே இதாக குறுப்பாக நிற்கிது பாரு. இப்போ அருமையாக மீன் பிடிச்சவங்க பாருங்க. எல்லாம் இந்த விரால்லாம் ஓரமாகவே மேயுது. ஜாலியாக இருக்காங்க. சூப்பராக புது தண்ணியில் குளியலில் குளியல் பண்ணுறாங்க. மட்டன் எல்லாம் ஒரு குட்டையில் எரிஞ்சு குளத்துல விட்டது எல்லாம் ஒன்றா மேயுது பாருங்க ஜாலியாக. வா பார்த்தீங்கன்னா நல்லா ஜில்லு ஜில்லுன்னு கொழு கொழுன்னு இருக்குது. அப்படியே ஒரு குளியலை போட்டுட்டு சேத்துல மீன் பிடிச்சோம். இங்கே குளிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போகலாம். பா குளு குளுன்னு இருக்கு. அப்பா பார்த்தீங்கன்னா மீன்லாம் விட்டுருக்கோம். இது இன்னும் ரெண்டு மாதத்துல நல்லா பெருசாக வளர்ந்துரும். நிறைய தீனிலாம் இருக்குது இந்த குளத்துல. இந்த மீனை பிடிச்சி நம்ம அருமையாக சமைச்சு ஒரு அற்புதமான வீடியோ பண்ணுவோம். இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோலாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் Sirkazhi Kathir Samaiyal சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். எங்கே பாருங்க மீனும் பாய் சொல்லுது.